நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாகவும், ஆனால் அவரை ஜான் ஆரோக்யசாமி இணைய விடாமல் தடுப்பதாகவும் சொல்கின்றனர். விஜயே கட்சியில் இணைத்துக் கொள்ள ஆசைப்பட்டாலும் இவர் ஏன் இப்படி செய்கிறார் என்று அப்செட்டில் இருக்கிறாராம் காளியம்மாள். நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு அடுத்து அனைவரும் நன்கு அறிந்த முகமாக இருந்தவர் காளியம்மாள். கட்சியிலிருந்து தொடர்ந்து ஓரங்கட்டப்பட்ட அவர் கடந்த பிப்ரவரி மாதம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சியில் அவர் இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த காலங்களில் நாம் தமிழர் மேடைகளில் திமுக மற்றும் அதிமுக குறித்து கடுமையாக விமர்சனம் செய்துவிட்டு இப்போது அதே கட்சியில் மேடை ஏறினால் நன்றாக இருக்காது என்று விஜய் புதிதாக தொடங்கியிருக்கும் தவெகவில் இணையலாம் எனவும் காளியம்மாள் முயற்சி செய்து வருவதாக தகவல் வெளியானது. விசிகாவில் இருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா, அதிமுகவில் இருந்து விலகிய நிர்மல்குமார் உள்ளிட்டோர் தவெகவில் இணைந்தவுடன் அவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை அறிவித்த விஜய் தனக்கும் முக்கிய பொறுப்பை கொடுப்பார் என்றே தவெக பக்கம் காளியம்மாள் ரூட்டை மாற்றியதாக செய்திகள் வெளியாகின. இச்சூழலில்தான் காளியம்மாளை தவெகவில் இணைய விடாமல் அக்கட்சியின் அரசியல் ஆலோசகர் ஜான் ஆரோக்யசாமி தடுப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பனையூரில் உள்ள அலுவலகத்தில் தவெக தலைவர் விஜயை ரகசியமாக சந்தித்த காளியம்மாள் தவெகவில் இணைவது குறித்து பேசியதாகவும் அதற்கு விஜயும் சம்மதம் சொல்லியதாகவும் ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்றேன், கட்சியில வந்து சேர்ந்துக்கோங்க என்று சொன்னதாகவும் கூறப்பட்டது. ஆனால் காளியம்மாளை விஜய் சந்தித்து விட்டு சென்ற பிறகு நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி நம்முடன் இணையும் இவர் எப்போது வேண்டுமானாலும் திமுகவில் இணையலாம், திமுகவுடனும் அதிமுகவுடனும் இதேபோல் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் என்று இவரை கட்சியில் சேர்த்தால் நமக்குத்தான் ஆபத்து என்று விஜயிடம் ஜான் ஆரோக்யசாமி சொன்னதாகவும் கூறப்படுகிறது. மறுபுறம் விஜயோ அவர் மீனவ சமூகத்தைச் சேர்ந்தவர், நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் போதே மக்களால் நன்கு அறியப்பட்டவர், இவர் நம்முடன் இருந்தால் நமக்கு கூடுதல் பலமாக இருக்கும் என்று சொன்னதாக கூறுகின்றனர் விவரம் அறிந்தவர்கள். ஆனால் காளியம்மாளை எப்படியும் தவெகவில் இணையவிடக் கூடாது என்று ஜான் ஆரோக்யசாமி முட்டுக்கட்டை போடுவதாகவும் இதற்கு பின்னணியில் சீமான் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.